வார ராசி பலன்கள் 20 ஏப்ரல் 2025 முதல் 26 ஏப்ரல் 2025 வரை. மேஷம் அஸ்வினி. இந்த வாரம் உங்களுக்கு இனிய வாரம். புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும். சீரான பொருளாதார உயர்வினால் எப்போதும் மனதில் மகிழ்ச்சி பொங்கும். பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை கிடைக்கும். அரசு பதவியில் உள்ளவர்கள் தயவால் அனுகூலமான பலன்களை அடைவர். பல வழிகளிலும் இருந்தும் பணம் கூடுதலாக வரும். மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்படாது இருக்க அனுசரித்துச் செல்வது நல்லது. எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு தொழிலில் புதிய திட்டங்களை தீட்டி முன்னேற முயல்வீர்கள். பரணி. இந்த வாரம் பூமி, வாகனம் வாங்கும் யோகம் ஏற்படும். தொலை தூர பயணங்களின் மூலம் நன்மை ஏற்படும். உறவுகள் வருகையால் சந்தோஷம் பெருகுவது போல் செலவுகளும் அதிகரிக்கும். திட்டமிட்டுச் செலவு செய்தால் வரவுக்கு மிஞ்சிய செலவுகள் குறையும். கடும் பிரயாசை களுக்கு பிறகு எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். சிலருக்கு இருக்கும் வேலையை விட்டுவிட்டு வேறு நல்ல வேலைக்குச் செல்ல வேண்டிய நிலை ஏற்படலாம். உறவினர்களுடன் வீண் வாக்குவாதம் செய்யாதிருப்பது நல்லது. சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். கல்வியில் வெற்றி பெற கவனமாக படிக்க வேண்டும். பணிபுரிபவர்களுக்கு மேலதிகாரிகளின் அனுகூலத்தால் உயர் பதவிகள் கிடைக்கும். கார்த்திகை ஒன்றாம் பாதம். இந்த வாரம் வீட்டில் சுகபோகங்கள் அதிகரிக்கும். புது வீடு கட்டுவதற்கு வங்கிக் கடன்கள் மிகுந்த பிரயாசை களுக்கு பிறகு கிடைக்கும். கட்டுமானப் பணியாளர்கள் அலட்சியத்தால் கட்டிடம் தாமதப்படும். குடும்பத்தில் உள்ளவர்களின் அனுசரணையால் குழப்பங்கள் நீங்கி அமைதி நிலவும். நண்பர்களிடம் தேவையற்ற மனஸ்தாபங்கள் குறைக்க அவர்கள் அனைவரையும் அனுசரித்து செல்வது நல்லது. அரசு அதிகாரிகளால் சிலருக்கு இடையூறுகள் ஏற்படலாம். எப்போதும் உங்கள் எதிரிகளிடம் இருந்து விலகியிருப்பது நல்லது. உங்கள் நற்குணங்கள் அனைவரின் பாராட்டையும் பெறும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த இலாபங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை மேம்படும்.
வார ராசி பலன்கள் 20 ஏப்ரல் 2025 முதல் 26 ஏப்ரல் 2025 வரை. ரிஷபம் கார்த்திகை 2, 3, 4 பாதங்கள். எடுக்கும் முயற்சிகளில் எப்பாடுபட்டாவது வெற்றியடைவீர்கள். சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையும். புதிய பதவிகள் தேடி வரும். அந்தஸ்து உயரும். ஓய்வெடுத்து உல்லாசமாய் பொழுதுபோக்கும் விதமாக நமக்கு எல்லா நாட்களும் விடுமுறை நாட்களாக இருப்பதில்லை. அதேபோல் இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. எனவே கஷ்டங்கள் வந்தாலும் கலங்காதீர்கள். கேளிக்கை மற்றும் ஆடம்பர செலவுகள் அதிகமாவதின் காரணமாக பணமுட ஏற்பட வாய்ப்பு உண்டு. நேர்மையும் கடின உழைப்பும் மட்டும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை அளிக்கும்.
ரோகிணி. இந்த வாரம் வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நிறைவேறி மகிழ்வு தரும். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும். வெளிநாட்டில் இருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். பயணத்தின் போது எச்சரிக்கையோடு இருத்தல் அவசியம். பகைகளை வெல்லும் திறன் ஏற்படும். புதிய தொழில் தொடர்புகள் மூலம் பொருளாதாரம் மேம்பாடு அடையும். அரசு வகையில் எதிர்பார்த்த உதவிகள் அனுகூலமாக இருக்கும். குழந்தைகளின் பிடிவாத குணத்தால் தொல்லை ஏற்படும். சிலருக்கு பெரிய மனிதர்களின் ஆதரவு கிடைப்பது அரிது. வாகனங்களில் பயணிக்கும்போது ஹெல்மெட் அணிவது போன்ற போக்குவரத்து விதிகளை கடைபிடித்து அபராதத்தை தவிர்க்க முயலுங்கள். மிருகசீரிஷம் 1, 2 பாதங்கள். இந்த வாரம் அன்னையின் அரவணைப்பில் அகம் மகிழும். அவரின் உணவு உபசரிப்பு நல்லுணவு உண்டு மகிழ்வார்கள். மாதரால் மனமகிழ்ச்சி ஏற்படும். விருந்து உபசாரங்களும் அதில் கலந்து கொண்டு சந்தோஷமடைவீர்கள். விரைந்து செயல்பட்டு வெற்றி வாகை சூடுவீர்கள். இல்லத்தில் இனிய சுபகாரியங்கள் நடைபெறும். பணிபுரிபவர்களுக்கு உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் கிடைக்கும். குழந்தைகள் மனக்கவலைகள் ஏற்படலாம். 4 சுவர்களுக்குள் வீட்டுக்குள் நடக்கும் விஷயங்கள் வெளிவராது காப்பது அவமானங்களை தவிர்க்கும். அரசு வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தனவரவு குறையும் காலம். எனவே வீண் செலவுகளை குறைப்பது அவசியம். வார ராசி பலன்கள் 20 ஏப்ரல் 2025 முதல் 26 ஏப்ரல் 2025 வரை. மிதுனம் மிருகசீரிஷம் 3, 4 பாதங்கள். இந்த வாரம் வீட்டில் சுபமங்கள காரியங்கள் காரணமாக தாராளமான பணச் செலவுகள் ஏற்படும். இனிய தகவல்கள் இல்லம் தேடி வரும். சுற்றமும் நட்பும் சூழ சுபகாரிய பேச்சுக்கள் நடைபெறும். சிலருக்கு வீடு மாற்றம், தொழில் மாற்றம் என வாழ்க்கையில் ஏதேனும் ஒரு மாற்றம் ஏற்படும். தெய்வீக வழிபாடுகள் மனதில் நிம்மதி நிலவும். புதிய தொழில் பயணங்கள் மூலம் எதிர்பார்த்த தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்களால் கூறப்படும் ஒரு வார்த்தை ஒன்பதாக மாறி பரப்பப்படும். எனவே வார்த்தைகளை அளந்து பேசுவது நல்லது. சிலருக்கு ஆரோக்கிய குறைவு காரணமாக மருத்துவச் செலவுகள் ஏற்படலாம். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் எழலாம். திருவாதிரை. இந்த வாரம் தாராளமான தனவரவு உண்டு. சுபகாரிய நிகழ்ச்சிகள் மூலம் மனதில் சந்தோஷம் பெருகும். நல்ல புத்திர பாக்கியம் ஏற்படும். நெருங்கிய நண்பர்களின் உதவியால் கூட்டாளிகளிடையே ஏற்பட இருந்த குழப்பங்கள் சரியாகும்.
வீட்டு வாடகை வசூல் திருப்திகரமாக இருக்கும். வியாபாரிகள் புதிய யுக்திகளை பயன்படுத்தி வாடிக்கையாளர்களை கவர்ந்து அதிக லாபம் பெற முயற்சி செய்வார்கள். சிலருக்கு காரியத் தடைகள், பயம் கலந்த மனக்குழப்பங்கள் ஏற்படலாம். எச்சரிக்கையுடன் செயல்பட்டு எதிரிகளின் திட்டங்களை முறியடிப்பீர்கள். அரசு பதவியில் உள்ளவர்கள் உயர் அதிகாரிகளின் தயவால் பயன்பெறுவர். புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். இந்த வாரம் மனதிற்கினிய சுப செய்திகள் வந்து சேரும். பல வழிகளிலும் தனவரவு அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான நவீன உபகரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். வியாபார சம்பந்தமான வெளிநாட்டுப் பயணங்கள் லாபம் தரும். கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடுகள் குறையலாம். உறவுகளுடன் சென்று மகான்கள் தரிசனம் செய்து மகிழ்வார்கள். புதிய தொடர்புகள் மகிழ்ச்சி தரும். அரசு வேலை கிடைக்கும் வாய்ப்புகள் ஏற்படலாம். சிலருக்கு பணி நிமித்தமாக இடம் விட்டு இடம் மாறி வேறு இடத்தில் வாழ நேரலாம். லாபம் அதிகம் பெற புதிய விற்பனை யுக்திகள் கையாள்வீர்கள். விற்பனை பிரதிநிதிகளின் வாக்கு வன்மையால் பொருட்களின் விற்பனை சூடுபிடிக்கும். வார ராசி பலன்கள் 20 ஏப்ரல் 2025 முதல் 26 ஏப்ரல் 2025 வரை. கடகம் புனர்பூசம் 4ஆம் பாதம். இந்த வாரம் வீட்டில் திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நிறைவேறி மகிழ்வு தரும். வெளிநாட்டிலிருந்து நல்ல தகவல்கள் வந்து சேரும். தொலைதூர பயணங்களால் ஆதாயம் உண்டு. காற்றடிக்கும் போதே தூற்றிக் கொள்வது போல் நல்ல லாபம் வரும்போது சேமித்து வைத்துக் கொள்வது நல்லது. அப்போதுதான் வாழ்க்கையில் முன்னேற்றங்களையும் சுகானுபவங்கள் மற்றும் கௌரவத்தையும் அடைவீர்கள். தனவரவு குறையும் காலமாதலால் வீண் செலவுகளை குறைப்பது அவசியம். சிலருக்கு ஆரோக்கிய குறைவு காரணமாக மருத்துவச் செலவுகள் ஏற்படலாம். தொழிலில் எதிர்பார்த்தபடி இலாபங்கள் பெறுவதற்கான வழிமுறைகளை கையாண்டு வெற்றியடைவீர்கள். பூசம் இந்த வாரம் தெய்வ தரிசனம், தெய்வீக பயணங்கள் தேடி வரும். பணவரவுகள் அதிகரித்தாலும் தான தர்மம் என கைப்பணம் கரையும். தேவையென்று வரும்போது கையிலிருக்கும் பணம் கூட உதவாமல் போகும். வியாபாரிகள், தொழில் முனைவோருக்கு நல்ல முன்னேற்றமான காலம். சிலருக்கு வெற்றிகரமான தொழில் முன்னேற்றங்கள் ஏற்படும். பயணத்தின் போது எச்சரிக்கையோடு இருத்தல் அவசியம். வீட்டு உபயோகப் பொருட்கள் பழுது ஏற்படும். அதை கூட சரி செய்து விடலாம். ஆனால் சினத்தை நடக்காவிடில் குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க முடியாது. சிலருக்கு இடைவிடாத வேலை காரணமாக நேரத்துக்கு உணவருந்த முடியாத நிலை ஏற்படும்.
ஆயில்யம். இந்த வாரம் எழுத்தாளர்களின் கற்பனை வளம் பெருகி கதை, கவிதை என திறம்பட எழுதி புகழ் பெறுவர். வீட்டில் திருமணம் போன்ற நற்காரியங்களில் தாமதம் ஏற்பட்டாலும் மிகச் சிறப்பாக நடைபெறும். நண்பர்கள் மற்றும் உறவுகளின் வருகையால் உள்ளம் மகிழும். சினிமா, டிராமா, மால் என இளைஞர்களின் கனவு மயங்களில் பொழுது இனிமையாக கழியும். அரசு பணியில் உள்ளவர்கள் அதிகப்படியான வருமானங்களை எதிர்பார்க்கலாம். மாணவர்களுக்கு புத்தி சாதுரியமும் அறிவு விருத்தியும் ஏற்படும். உடன்பிறப்புகளிடம் கருத்து வேறுபாடு ஏற்படும். பொறாமை காரணமாக நண்பர்களே பகைவராவர். சுறுசுறுப்பற்ற நிலையில் காரிய தடைகள் ஏற்படும்.